உயிரும் நீயே உடலும் நீயே உறவும் நீயே தாயே. உயிரும் நீயே உடலும் நீயே உறவும் நீயே தாயே. தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து உறவும் தருவாய் நீயே. தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து உறவும் தருவாய் நீயே. உன் கண்ணில் வழியும் ஒரு துளி போதும் கடலும் முழுகும் தாயே. உன் கண்ணில் வழியும் ஒரு துளி போதும் கடலும் முழுகும் தாயே. உன் காலடி மட்டும் தருவாய் தாயே, சொர்க்கம் என்பது பொய்யே. உயிரும் நீயே உடலும் நீயே உறவும் நீயே தாயே. வா. பெண்ணை படைத்தான் மண்ணை படைத்தான் காற்றும் மழையும் ஒளியும் படைத்தான். பெண்ணை படைத்தான் மண்ணை படைத்தான் காற்றும் மழையும் ஒளியும் படைத்தான். பூமிக்கு அதனால் நிம்மதியில்லை, பூமிக்கு அதனால் நிம்மதியில்லை. சாமி தவிதான் வா. சாமி தவிதான் தாயை படைத்தான். உயிரும் நீயே உறவும் நீயே உறவும் நீயே தாயே. தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து உறவும் தருவாய் நீயே. உன் கண்ணில் வழியும் ஒரு துளி போதும் கடலும் முழுகும் தாயே. உன் காலடி மட்டும் தருவாய் தாயே, சொர்க்கம் என்பது பொய்யே. உயிரும் நீயே உடலும் நீயே உறவும் நீயே தாயே.
அடுத்து அசத்த போவது யுஎஸ்ஏ வசந்தி.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன் ஆசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. வான்மேகங்கள் வெள்ளியூஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளியூஞ்சல் போல் திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. புயல் காற்றிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான் என் நெஞ்சம் மஞ்சம்தான் கையோடு நான் அல்லவோ. என் தேவனே உன் தேவி நான் இவ்வேளையில் உன் தேவை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. பொன்மாங்கல்யம் வண்ண பூச்சரம், பொன்மாங்கல்யம் வண்ண பூச்சரம் மஞ்சள் குங்குமம் என்றும் நீ தந்தது. ஓராயிரம் இன்ப காவியம் உந்தன் கண்களில் அள்ளி நான் தந்தது. நம் இல்லம் சொர்க்கம்தான், நம் உள்ளம் வெள்ளம்தான், ஒன்றோடு ஒன்றானது. என் சொந்தமும் இந்த பந்தமும் உன்னோடு நான் தான் தேடிக்கொண்டது. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. ஓகே, நன்றி அண்ணா, thank you.
நல்லா படிச்சீங்க. Very good, very good.
உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் அல்லாவிடம். உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் அல்லாவிடம். உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் அல்லாவிடம். அவ அன்றாடம் தேடும் செவல் கங்காலே பின்னோர்கள் சந்தோஷம் கொண்டாடுவார். அவ அன்றாடம் தேடும் செல்வங்காலே பெண்ணோர்கள் சந்தோஷம் கொண்டாடுவார். உல்லாசம் தேடும் எல்லோருக்கும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் அல்லாவிடம். தாயாயிரம் கையில் இருந்து சம்சாரம் கைக்கு வந்து நோயாகும் உதவி கொண்டு கண் மூடுவா. ஆ ஆ ஆ ஆ. தாயாரங்கையில் என்ற சம்சார கைவு வந்து நோயாக முடிவு கொண்டு கண் மூடுவா. அதை ஓனால நம்ம ஆடுவா, ஒன்றோடு மற்றோடு ஆடுவா. அதை ஓனால நம்மால ஆடுவா, முற்றொன்று மற்றொன்று ஆடுவார். உல்லாசம் தேடும் எல்லோருக்கும் ஓனார் சொல்லாமல் போவா அல்லாவிடம். கொலை என்று வாழை மன்று போகும் விருவிலே, அதை இலை கன்று வலது பூங்கும் உலகிலே. கொலை என்று வாழை மன்று போகும் விருவிலே, அதை எல்லை கொண்டு வலது பூங்கும் உலகிலே. திறம் திறம் நூறு பழமை மனதிலும் முறை இந்த தோல்வியா என்னை பெருகுபனும் மனதிலே. உல்லாசம் தேடும் எல்லோருக்கும் ஓர் நாள் சொல்லாமல் போவா அல்லாவிடம். அவ அன்றாடம் தேடும் செல்வங்காலே பெண்ணோர்க்கு சந்தோஷம் கொண்டாடுவார். உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போமா அல்லாவிடம். நன்றி.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. விழியில் கரைந்து வித்ததோ அம்மம்மா, விழியில் அடைத்து வித்ததோ. கவிதை தேடி தாருங்கள், இளையின் கனவை மீட்டு தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. மாலை அதுகில மந்த சதுக்கென தொலைந்து போய் தேடுதே, வயு தொலகும் நகர வீதிகளை மயில் கொண்டு மலர் வாடுதே. மேக சென்று தொலைகிற விழி தொடி தொடி வரை தேடுதே, உடைய நூறுகளும் தொலைந்த காதலை ஒரு ஒரு மனம் தேடுதே. அழகிய திருமுகம் ஒரு தரம் பார்த்தால் அமைதியில் நிறைந்திருப்பேன். நுனிவிரல் கொண்டு ஒரு முறை தேண்டு நூறு முறை பிறந்திருப்பேன். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி எரித்த கவிதை. ஒரே பார்வையடு ஒரே பார்த்து ஒரே துடிது மனம் ஏங்குதே, முத்து போதமது முற்றி வைப்பது நிறந்து வேண்டு என்று ஏங்குதே. வேறு போது உத சட்ட வாசனம் துடுது ஒன்று மனம் ஏங்குதே, முகம் போத்திருக்கும் முடி ஒன்றிருந்து குதிரையும் கணம் கேக்குதே கேக்குதே. பார்வையில் சேர்ந்தது என் மனம் என்று தோழிக்கு சொல்லிருந்தேன். பார்வையில் இரு இடுக்கில் வேவிட்டு கோடையாய் என் நீ நின்றில் முளைந்து வித்தாய். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மதித்த கவிதை. நன்றி நன்றி. எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளதுடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளதுடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க. இங்கே ஒருவன் காத்திருந்தாலும் இளமை அழகை பார்த்திருந்தாலும், எங்கே ஒருவன் காத்திருந்தாலும் இளமை அழகை பார்த்திருந்தாலும், சென்ற நாளை நினைத்திருந்தாலும் திருமகளே நீ வாழ்க வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க. வருவாய் என நான் தனிமையில் நின்றேன், வந்தது வந்தாய் துணையுடன் வந்தாய். வருவாய் என நான் தனிமையில் நின்றேன், வந்தது வந்தாய் துணையுடன் வந்தாய். துணைவரை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க. ஏற்றிய தீபம் நிலை பெற வேண்டும், இருண்ட வீட்டில் ஒளி தர வேண்டும். ஏற்றிய தீபம் நிலை பெற வேண்டும், இருண்ட வீட்டில் ஒளி தர வேண்டும். போற்றும் கணவன் உயிர் பெற வேண்டும், பொன்மகளே நீ வாழ்க வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வலதுடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க வாழ்க வாழ்க. எங்கிருந்தாலும் வாழ்க. நன்றி.
அருமை அருமையா இருந்தது. தனஞ்சயன், அடுத்த தனஞ்சயன். ஓகே.
வணக்கம் எல்லோருக்கும். மலேசிய வாசன், மலேசிய வாசன் ஆனந்தத்தேன் காற்று, ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே, ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனமேங்குதே, ஆசை காதலிலே, ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனமேங்குதே, ஆசை காதலிலே, ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே.
வணக்கம் வணக்கம்.
மான்கள் தேடும் பூவை அவளோ தேவி சகுந்தலையோ, மோக வீணை தன்னை மீட்டி பாடும் பாவலனோ, தேவலோக இந்திரன் சபையில் ஆடும் ஊர்வசியோ, ஆடும் ஊர்வசியோ, ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே, அலைபாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே, ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே. மார்பில் சூடும் சந்தன மலர் போல் மங்கை நான் வரவோ, போதையூட்டும் திராட்சை ரசமோ, தேகம் பூச்சரமோ, பார்வையாவும் காதல் நோயை தீர்க்கும் மந்திரமோ, தீர்க்கும் மந்திரமோ, ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே, அலை பாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே, ஆனந்த தேன் காற்று தாலாட்டுதே. நன்றி சந்தர்ப்பத்திற்கு.
அருமையா அருமையா.
நல்லா இருக்கு.